ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். ஆனால் சௌக்கியமாக இருக்கிறேன்ற வார்த்தை கேட்குறது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சம் கிராஷ் ஆச்சு. கொஞ்சம் என்ன, நல்லா தான் கிராஷ் ஆச்சு. bitcoin பார்த்தீங்கன்னா $67,000 $70,000 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருந்த bitcoin தற்சமயம் நேற்றுலேருந்து ஃபால் ஆகி நேற்று $60,000 கீழே வந்து தற்சமயம் $58,000 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு டைமில் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா 56,500 600 கிட்ட வந்தது. அவ்வளோ டாலர்ஸ் கீழே வந்தது. இப்போ கொஞ்சம் பிக்கப் ஆகுது. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நல்ல இன்ஃபர்மேஷன் தான் தேவைப்பட்ட இன்ஃபர்மேஷன் இந்த டைமில் தேவை தான், பார்த்துக்கங்க. நல்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணப்போ உங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறப்போ பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆனில் வச்சிங்கன்னா நான் எப்போ எந்த ஷார்ட்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு உடனே அந்த நியூஸ் வரும். அதுக்கு காரணம் இருக்குது, நான் எதுக்கு இது சொல்கிறேன்றது. இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேன். அது என்னன்னா, நம்ம bitcoin பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் செப்டம்பர்லேருந்து கண்டினியூஸாக ஏறிட்டே வந்தது. $50,000 கிட்ட இருந்தது, கிட்டத்தட்ட $73,800 ஆல் டைம் ஹை வரைக்கும் போச்சு. ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கரெக்ஷன் வரும், அதே மாதிரி தான் வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா ஹால்விங். ஹால்விங் வந்து இப்போ வரைக்கும் 4 ஹால்விங் நடந்திருக்கு. இப்போ சமீபத்தில் நடந்தது 4வது ஹால்விங்கு. ப்ரீவியஸ் ஹால்விங் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா கடந்த 3 வாட்டி, 2012 முதல் வாட்டி பண்ணாங்க, 2016 ரெண்டாவது வாட்டி பண்ணாங்க, 2020 மூணாவது வாட்டி பண்ணாங்க, 2024 இப்போ சமீபத்தில் பண்ணாங்க. அந்த 3 டாட்டா எடுத்து பார்த்தாக்கா அந்த 3 ஹால்விங் பண்ணப்போ மார்க்கெட்டு கொஞ்சம் டவுன் ஆச்சு. ஹால்விங் முடிஞ்ச அப்புறம் டவுன் ஆச்சு. கிட்டத்தட்ட அந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 $10,000 அந்த மாதிரி கரெக்டாகி தான் ஆச்சு. ப்ரீவியஸ் 2020 ஹால்விங் பண்ணப்போ கொஞ்சம் கரெக்ஷன் வந்தது. நம்மெல்லாம் பார்த்தோம், 2021 bitcoin $12,000 போய் அங்கேருந்து திருப்பி ரைஸ் ஆகி மேலே வந்தது. இப்போது நமக்கு இருக்கிற இன்னொரு பெரிய தலைவலி என்னன்னா, நம்ம ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் USA, அமெரிக்காவில் ஃபெடரல் ரிசர்வ் பேங்க்கு இன்ஃப்ளேஷனுக்காக கடந்த 2 வருஷமாக இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஏற்றிக்கிட்டே வராங்க. அது இந்த டிசம்பர் 23 டிசம்பர்லேருந்து நிறுத்திட்டாங்க ஏற்றுறது. அங்கேருந்து மார்ச்சில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஜூன்லேருந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைப்போம், குறைச்சிக்கிட்டே வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் எல்லா மார்க்கெட், எல்லா financial all over world financial markets எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் குறைச்சாக்கா கண்டிப்பாக மார்க்கெட் நல்லா பிக்கப் ஆகும் அப்படின்னு. அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்னன்றது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், திருப்பியும் சொல்கிறேன். அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் என்னன்னா, அமெரிக்காவில் housing loans, car loans, credit card loans இதுக்கெல்லாமே interest வரும். அது வந்து இதுக்கு முன்னால் 2.0, 2.50 என்னமோ இருந்தது. இப்போது கிட்டத்தட்ட 5.50க்கு போயிடுச்சு. அதால் அவங்களுக்கு இருக்கிறது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது ஆல் ஓவர் வேர்ல்டு. அந்த இதில் இந்த மாதிரி மார்க்கெட் எல்லாமே கரெக்டாச்சு. நம்ம பார்த்தோம் bitcoin $12,000 வந்தது பார்த்தோம். அது பிற்பாடு திருப்பியும் 74,000, $73,800 வரைக்கும் போகிறதும் பார்த்தோம். ஸோ இது ஏதோ பயங்கரமாக கிராஷ் ஆகிடும், எங்கேயோ போயிடும், bitcoin திருப்பியும் கீழே போயிடும் அப்படின்ட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டென்ஷன் படாதீங்க, ஒன்றும் டென்ஷனே இல்லாமல் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். மார்க்கெட்டு கொஞ்சம் வாலட்டிலிட்டியாக தான் இருக்கும், கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். நான் கரெக்டாக உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, ஒரு வாரமோ 10 நாளோ இருக்கும். திருப்பியும் மேலே பிக்கப் ஆகும் மார்க்கெட்டு. இது எதுவும் நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க, கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். திருப்பியும் bitcoin மேலே வரும், திருப்பியும் ஆல் டைம் ஹை எது ரீச் பண்ணிச்சோ அது கிராஸ் பண்ணும். இந்த மே மாதத்தில் நடக்குமா இல்லை நெக்ஸ்ட் மந்த் நடக்குமான்னு பார்க்கணும். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணணும். இந்த டைமில் பொறுமை ரொம்ப தேவை. இது ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம கிரிப்டோ கரன்சின்றது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டு சம்மந்தப்பட்டது. ஆட்டோமேட்டிக்காக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ஈவெண்ட்ஸ் எல்லாமே இது மேலே உடனே ப்ரெஷர் விழும். இதுக்கு சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, ரஷ்யாவில் பேன் பண்ணாங்க கிரிப்டோ கரன்சி அதாலன்னு. அதெல்லாம் ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சைனாவில் பேன் பண்ணப்போவே யாரும் கவலைப்படல, அதை பற்றி கேர் பண்ணல. அவன் அவனும் ரஷ்யாக்காரன் பேன் பண்ணால் நமக்கு என்ன, நமக்கு மெயின் அமெரிக்கா தான் பார்த்துக்கணும். அமெரிக்காவில் ரெகுலரைஸ் பண்ணணும், அது ஒன்று பார்க்கணும். அது இல்லாமல் நேற்று ஹாங்காங்கில் bitcoin ETF spot ETF, Ethereum spot ETF ரெண்டுமே ஸ்டார்ட் ஆச்சு ட்ரேடிங்கு.
கொஞ்சம் அதனால் மார்க்கெட் எதுவும் டவுன் ஆகிறதுக்கு இல்லை, அதனால் மார்க்கெட் மேலே தான் போகும். இன்னும் வாங்குறவங்க அதிகம் ஆவாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு நைட்டு ஒரு இம்பார்ட்டண்ட் நியூஸ் இருக்குது. அது அந்த ஃபெட் நியூஸு அவுட்கம் என்னான்றது நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டு நைட்டு எந்த நைட்டு 2 மணிக்கு மேலே வரும் அது தகவல். வந்த அப்புறம் நான் ஷார்ட்ஸ் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் நைட்டாவது பார்த்துக்கலாம், இல்லை நாளைக்கு காலையில் விடிஞ்ச அப்புறமாவது பார்த்துக்கோங்க. ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓன்லி திங் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் இருக்கும், அதை ஆனில் வச்சிங்கன்னா நான் எந்த ஷார்ட்ஸ் வச்சாலும் உடனே உங்களுக்கு மெசேஜ் வரும். நீங்கள் உடனே இன்ஃபர்மேஷன் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஏன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ஆனதால் நமக்கு அமெரிக்கா மார்க்கெட் இப்போ தான் ஓப்பன் ஆகும் 7 மணிக்கு. அது ஓப்பன் ஆன பிற்பாடு தான் நமக்கு என்ன எக்ஸாக்டாக நடக்குதுன்றது தெரியும். அது பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஷிபா காயினுக்கு வந்தாக்கா, ஷிபா காயின் தற்சமயம் 1900 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 950 அப்படின்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 2000 பிரேக் பண்ணி கீழே வந்திருக்கு. கொஞ்சம் இன்னும் கீழே போனால் 1700 ஒரு சப்போர்ட் இருக்குது. அதுவும் பிரேக் பண்ணிடுச்சுன்னா கொஞ்சம் டவுனுக்கு வரும். எதுவும் அவசரப்பட்டு எதுவுமே வாங்காதீங்க. இப்போது கொஞ்ச நாளுக்கு பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு மார்க்கெட் எப்படி இருக்குது என்னான்னு பார்த்துக்கிட்டு மார்க்கெட் நிலவரம் பார்த்துக்கிட்டு வாங்கிக்கோங்க. ஷிபாக்கு நாளைக்கு ஒரு நியூஸ் இருக்குது, இம்பார்ட்டன்ட் நியூஸ் நாளைக்கு ஒன்று. ஆல்ரெடி May 2 இருக்குன்னு சொன்னேன். ஹார்ட் ஃபோர்க் எக்கோசிஸ்டம் பண்ணுறாங்கன்னு. அது பண்ணுறதால ஒன்றும் கிடுகிடுன்னு அது ஒன்றும் ஏறிடாது. ஒன்று நார்மல் ரொட்டீனில் அவங்க பண்ணிட்டு வராங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்லா ஏறும் ஷிபா காயின். அவசரப்பட்டோ பயப்பட்டோ எதுவுமே பண்ணாதீங்க. ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே கொஞ்சம் டவுனில் இருக்குது, எனக்கு தெரியுது. 50% மேலே டவுனில் இருக்குது. எல்லார் போர்ட்ஃபோலியும் கொஞ்சம் லாஸில் இருக்கும். கண்டிப்பாக ரிகவர் ஆவீங்க. வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.